கல் சட்டி மட்டன் குழம்பு செய்வது எப்படி? பார்ப்பது மாதிரி மண் சட்டியோ சிமெண்டால் செய்யப்பட்ட சட்டியோ மற்றபடி வந்து இரும்பால் செய்யப்பட்டதோ இல்லை. உங்களுக்கு பார்ப்பது தோற்றம் மட்டும்தான் மற்ற உலோகங்களால் செஞ்ச மாதிரியும் மண் சட்டி செஞ்ச மாதிரியும் இருக்கும். ஆனால் இது வந்து சுத்தமான கருங்கல்லால் செய்யப்பட்ட சட்டி. இது வேணா உள்ள வேணா உள்ள வேணா பாருங்க.
சந்தோஷம் தான். எங்க அம்மாவுக்கு சிரிப்படக்கம் பாருங்க.
இப்போ பார்த்தா ஒரு கல்லை எப்படி குடஞ்சிருக்காங்கன்னு தெரியும். ஒரு கல்லை வந்து எப்படி குடஞ்சிருக்காங்கன்னு தெரியும். நல்லா பாருங்க, இங்க பாருங்க, கீழே அடியில் பாருங்க.
ம். ம்.
இதுல வந்துங்க இந்த திக்னஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஹெவியா இருக்கும்.
ஆ.
இங்க நீங்க தண்ணி இது சூடு பண்ணீங்கன்னா இந்த சட்டி சூடு ஏறுவதற்கு கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா பிடிக்கும், சரிங்களா?
ம்.
ஆனா இதுக்குள்ள நீங்க மட்டன் குழம்பு செஞ்சு பிரியாணி செஞ்சு வச்சுட்டீங்கன்னா நீங்க வர்றவங்க எல்லாத்துக்கும் சுட சுடவே பரிமாறலாம். ரொம்ப நேரம் பரிமாறினாங்க கூட தீராதுங்க, சரிங்களா?
ம்.
ஹாட் பாக்ஸே தேவையில்லை.
ம்.
மேலே வந்து இதுக்கு உண்டான மூடி இருக்கு இல்லைங்களா, இது இது ஆக்சுவலி இதனுடைய காலம் எவ்வளோ வருஷம்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ வருஷம் இருக்கும்? நூற்றி இதனுடைய காலம் வந்து நூற்றி இருபது வருஷம் நியரஸ்டாக அவங்க தாத்தா பாட்டி காலத்துக்கு முன்னாடி இருந்து இந்த சட்டி பயன்படுத்திட்டு வர்றாங்க.
ம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரெண்டு காது இருக்குங்க.
காது.
ஆனால் இதை பிடிச்சி நம்பி தூங்குனீங்கன்னா டொப்புன்னு கீழே விட்டுருவீங்க. அதை வந்து பிடிக்கும்போது ரொம்ப கவனமாக பிடிக்கணும். கால் மேலே விழுந்தா கால் வந்து காயமாயிடும், எலும்பே வந்து உடஞ்சிரும். ஏன்னா அவ்வளோ வெயிட் இருக்கு பாருங்க, நல்ல வெயிட் இருக்கு.
வெயிட்டு வெயிட்டு வெயிட்டு.
கிட்டத்தட்ட எவ்வளவு வெயிட் இருக்கும்?
கிட்டத்தட்ட இது கிட்டத்தட்ட அஞ்சு கிலோக்கு மேலே இருக்குங்க. அஞ்சு கிலோ ஆறு கிலோ பக்கம் இருக்கும், சரிங்களா? இதில் வந்து மூடி வச்சுக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் தட்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கிட்ட மூடி இருந்துச்சு, கல் செஞ்ச மூடி, அது இங்கே காணாமல் போயிடுச்சுங்க, சரிங்களா?
ஆ.
அதனால் இப்போதைக்கு வந்து ஒரு மூடி வச்சு மட்டும் மூடி வச்சுக்கோங்க. நல்லா க்ளோஸாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் உள்ள ஆறவே ஆறாதுங்க. அது பிரியாணி செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் சூடாக வச்சு சாப்பிடலாம். அதே இதில் மட்டும் நீங்கள் ஒரு தடவை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அலுமினிய பாத்திரமே பிடிக்காது, சில்வர் பாத்திரம் பிடிக்காது, பித்தளை பாத்திரம் பிடிக்காது, வெண்கல பாத்திரம் பிடிக்காதுங்க.
ம்.
இதில் வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு எரிக்கிறத விட நீங்கள் வந்து விறகடுப்பில் வச்சு எரிச்சிங்கன்னா நல்ல மைல்டாக இந்த இந்த பாடி ஃபுல்லும் ஹீட் ஆகும்.
ம்.
இங்கே ஹீட் ஆகிறது மட்டும் பத்தாமல் விறகடுப்பில் வச்சு எரிச்சிங்கன்னா இது பாடி ஃபுல்லு ஹீட் ஆகும்போது உள்ளே வந்து நல்ல டெம்பரேச்சர் வந்து நல்லா மெயின்டைன் ஆகுங்க.
ம்.
இது மாதிரிலாம் கிடைக்கிறது அபூர்வமான ஒரு பொருள்.
ம்.
இந்த பொருள் வந்து இந்த காலத்தில் இந்த மாதிரி பொருள் நீங்கள் யார்கிட்டையும் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
என்னுடைய ஃப்ரெண்டோடைய தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து அவங்க பத்திரமா வச்சுருந்துருக்காங்க. அதனால் நாங்கள் இது எடுத்து இப்போ வீடியோ போடுறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி மரத்தாலான மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது இல்லைங்களா? இது மரத்தால் ஆனது இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ வெயிட் அடிக்க பாருங்க, கையே பாருங்க, வெயிட் தூக்க முடியாத வெயிட்.
ம். ம்.
இது பார்த்தா மரத்தாலான மாதிரி இருக்குது. ஆனால் இதுவும் கல்லால் செய்யப்பட்டது தான். இதுக்கும் பாருங்க அதே மாதிரி ரெண்டு காது கொடுத்துருக்காங்க.
ம்.
இது பாருங்க, இப்படி வச்சுக்கலாம்.
ம்.
இப்படி அடுப்பு இது மேலே வச்சுட்டீங்கன்னா கூட நீங்கள் சூடு இதுலேயே தண்ணி சூடு பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்படி கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி கல் பாத்திரங்களை நீங்கள் வந்து இந்த காலத்தில் வந்து அரிது. அதனால் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
நான் என்னங்கண்ணா சொல்லுங்க. இப்போ சொல்லுங்க.
அதாவது வந்து இது வந்து எங்கே பார்த்தாலும் இது வாங்காமல் விடாதீங்க. இது வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய அபூர்வமான பொருள்.
ஆமா. இது ஹெல்த்திக்கு நல்லது.
இங்கே பாருங்க, அந்த காலத்தில் வந்து மண் சோறு சாப்பிடுவாங்க.
ம்.
மண் சோறு சாப்பிட்றதுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாறை மேலே நல்லா கழுவி உட்காந்து கழுவிட்டு அந்த பாறை சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் நம்ம அந்த ஒரு வேண்டுதலுக்கு வேண்டி சாப்பிட்றதா சொல்லுவாங்க.
ம். ம்.
அது வந்து இயற்கையாகவே இந்த மாதிரி வந்து கல்லுலேயே சமைச்சு சாப்பிட்டா பெரிய விஷயம்.
ம்.
கல்லில் வந்து அடுப்பு தான் கூட்டுவாங்க. மூணு கல் வச்சு பொங்கல் வைப்பாங்க, பெரிய பெரிய இது பண்ணுவாங்க, பெரிய பெரிய இது பண்ணுவாங்க.
ம். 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 உங்க வெயிட். ம்.
ஆனால் உங்களுக்கு இப்படி ஒரு பாத்திரமே கிடைக்குதுன்னா அபூர்வமான விஷயம்.
சரிங்க.
அநேகமாக உங்களுக்கு யாருக்கும் இது பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதுதான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு.
ம்.
இந்த மாதிரி எங்கே கிடைச்சாலும் இதை வச்சு வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற மாதிரி கணக்குங்க.
ம். சரி.
இயற்கையோடு இயற்கையை நீங்கள் ஒன்றி வாழ்ந்துக்கலாம்.
ம்.
அது வந்து மிகப்பெரிய விஷயம்தான்.
சரி.
அதனால் மேற்கொண்டு வேறு ஏதாவது அதிசயமான பொருள் கிடைச்சதுன்னா அடுத்த வீடியோவில் போடுறோங்க.
ஓகே.